பல்வேறு சுவாரஸ்யமான செய்திகளுடன் இறுதி தீர்ப்பு மாத இதழ் தற்போது கடைகளில்.
அதிமுக பொதுச் செயலாளர் edappadipalanisamy தமிழகம் முழுவதும் தேர்தல் பிரச்சார பயணம் மேற்கொண்டு வருகிறார். அதன்படி கடந்த ஜூலை முப்பதாம் தேதி சிவகங்கை மாவட்டத்தில் பயணம் மேற்கொண்ட அவர் கீழடியில் அகழாய்வு அருங்காட்சியகத்தை பார்வையிட்டார். அதன்படி திருப்புவனம் அருகே கீழடிக்கு சென்ற edappadipalanisamy தனது காரில் ஏறிய செல்லூர் ராஜுவை தடுத்து நிறுத்தி பின்னால் வரும் வண்டியில் வரும்படி கூறிய காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாகி பெரும் பரபரப்பையும் அதிர்வலையும் ஏற்படுத்தியிருந்தது. முன்னதாக மடப்புரத்தில் இருந்து வந்த அவருக்கு கீழடி எல்லையில் மதுரை மாநகர் மாவட்ட அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தலைமையிலான நிர்வாகிகள் வரவேற்பு கொடுத்து அவரை உற்சாகப்படுத்தினார்கள். இந்நிலையில் அப்போது அதிமுகவினரின் வாழ்த்து கோஷத்தை கேட்ட edappadipalanisamy தனது காரை நிறுத்தினார். அவருக்கு செல்லூர் ராஜு பூங்கொத்து மற்றும் சால்வையை கொடுத்து வரவேற்று பேசியிருந்தார். அப்போது அவரை தொடர்ந்து கூடியிருந்த கட்சியினர் எடப்பாடி பழனிசாமிக்கு சால்வைகள் கொடுத்து அவரை வரவேற்றார்கள். அந்த நிலையில் செல்லூர் ராஜு கூட்டத்தை விலக்கிக் கொண்டு எடப்பாடி பழனிசாமியின் காரில் பின்புற கதவை திறந்து உள்ளே சென்று உட்கார முயன்றார். அப்போது முன்சீட்டில் இருந்த edappadipalanisamy அவர்கள் பின்னால் திரும்பி கையை காட்டியவாறு வேண்டாம் வேண்டாம், பின்னால் அந்த வண்டியில் வாங்க, அதுல வாங்க என கூறியதோடு செல்லூர் ராஜுவை காரில் ஏற விடாமல் தடுத்து நிறுத்தினார். இதை சற்றும் எதிர்பாராத செல்லூர் ராஜு மன இறுக்கத்துடன் கூட்டத்திற்குள் இருந்து வெளியே வரும் அந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.